வணக்கம். ராபர்ட் வோல்ஃப் எழுதிய அபைடிங் இன் நான் டியூவல் அவேர்னஸ், அதாவது அத்வைத்த விழிப்புணர்வில் நிலைத்திருத்தல் புத்தகத்தை பத்தி இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க.
வணக்கம். ஆமாங்க, இது வோல்ஃபோட முந்தைய புத்தகம் லிவிங் நான் டியூவாலிட்டி படிச்சவங்க சில கேள்விகள் கேட்டிருந்தாங்க.
ஓ, அப்படியா?
ஆமா, அதுக்கு பதிலா அவர் எழுதின சில கட்டுரைகள், அப்புறம் உரையாடல்கள், இதையெல்லாம் தொகுத்து கொடுத்திருக்காரு இந்த புத்தகத்துல.
சரி சரி. அப்போ நம்ம நோக்கம் என்ன இன்னைக்கு? அத்வைத்தமா வாழ்றதுனா என்ன, அதோட மையக்கருத்து என்ன, அது எப்படி நம்ம பார்வைய மாத்துதுன்னு ஆசிரியர் சொல்றத புரிஞ்சுக்க முயற்சி பண்றது தானே?
சரியா சொன்னீங்க, அதுதான். அவர் எப்படி அதை முன்வைக்கிறாருன்னு பார்க்கலாம்.
எங்க ஆரம்பிக்கலாம்? அவரோட சொந்த அனுபவம் பத்தி சொன்னீங்களே, அதுல இருந்து போலாமா?
ஆமா, அது ஒரு நல்ல தொடக்கமா இருக்கும். புத்தகம் அப்படிதான் ஆரம்பிக்குது. அவர் வாழ்க்கையில ஒரு பெரிய சிக்கல், ஒரு விவாகரத்து நடந்த சமயத்துல நின்னுருக்கார். அப்போ மனசுல ஒரு கேள்வி, இப்படியே கன்ஃபியூஷன்ல குழப்பத்துல போறதா, இல்ல ஒரு தெளிவோட வாழ்றதா? அந்த தேடல் தான் அவரை சுய உணர்தல் பக்கம் திருப்பியிருக்கு.
ஓ, அப்போ ஒரு நெருக்கடி நிலைமை தான் இதுக்கு ஆரம்ப புள்ளி.
ஆமா, அப்பதான் அவருக்கு புரிஞ்சிருக்கு, இந்த பொருள் பாதுகாப்பு, சொத்து சுகம் இதெல்லாம் தான் வாழ்க்கையோட உச்சம்னு நினைக்கிறது தப்பு. உண்மையான மதிப்பு அது இல்ல.
அப்ப எது உண்மையான மதிப்பு?
பற்றற்ற தன்மை, எதன் மேலேயும் ஒரு பிடிப்பு இல்லாம இருக்கிறது. இதுதான் அத்வைத பயணத்தோட முதல் படி அப்படின்னு உணர்ந்திருக்கார்.
பற்றற்ற தன்மை, இது திரும்ப திரும்ப வரும் போல இருக்கே. சரி, இந்த அத்வைதத்தோட ரொம்ப அடிப்படை விஷயங்கள் கொஞ்சம் பார்க்கலாமா? அத்வைதம்னா என்ன? சிம்பிளா சொல்ல முடியுமா?
நிச்சயமா. அத்வைதம், இந்த பேரே சொல்லுது பாருங்க, இரண்டல்ல, அதான் அர்த்தம்.
இரண்டல்ல.
ஆமா, இது நம்ம வேதாந்தத்தோட சாரம், வேதங்களோட அல்டிமேட் நாலேஜ்னு சொல்லலாம். ஆதிசங்கரர் இத ஒரு கட்டமைப்பாக்குனாரு சுமார் கிபி 700ல.
சரி.
அது அந்த முழுமையான ஒண்ணு, தி அப்சல்யூட், அது மட்டும்தான் உண்மை, நிஜமா இருக்கு. பாக்கி எல்லாம் அதோட தோற்றங்கள் தான். இந்த வழியில ரொம்ப முக்கியமான குரு ரமண மகரிஷி.
ஆனா நாம உலகத்தை பாக்குறதே ரெண்டு ரெண்டா தானே. இது அது, நான் நீ, நல்லது கெட்டதுன்னு குழந்தையில இருந்தே பிரிச்சுதானே பழகுறோம்.
உண்மைதான். அதுக்கு பேரு தான் இருமை பார்வை, டியூவாலிட்டி. இதுதான் எல்லாத்துக்கும் காரணம். கம்பேர் பண்றது, பிரிக்கிறது, கடைசியில சண்டை சச்சரவு, முரண்பாடு.
நமக்குள்ளேயும் சரி, வெளியிலயும் சரி.
ஆமா ஆமா, எல்லாத்துக்கும் இதுதான் மூலம்னு ஆசிரியர் சொல்றார்.
அப்போ அத்வைத யதார்த்தம் இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா?
அதேதான். அத்வைதம் சொல்றது உண்மையில ஒரே ஒரு முழுமையானது தான் இருக்கு, ஒண்ணுதான். அதுக்கு எல்லையே இல்ல, எல்லா இடத்துலயும் இருக்கு, அது இல்லாத இடமே இல்ல.
அடங்கப்பா!
எல்லா பொருளோட, எல்லா உயிரோட சாரம் அதுதான். நீங்க கூட அதுதான். அதான் அந்த ஃபேமஸ் வாசகம், தத்வம் அசி, you are that, நீயும் அதுவே.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. அப்போ இந்த பிரிவு தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு சொல்றீங்களா? பிரிவு இருந்தா முரண்பாடு இருக்குமா?
நிச்சயமா. பிரிவு எங்க இருக்கோ அங்க முரண்பாடு இருக்கும். உள்ளுக்குள்ளேயும் சரி, வெளியிலயும் சரி. அந்த பிரிவை ஒழிச்சிட்டா முரண்பாடும் ஒழிஞ்சிடும்.
சரி, இதுல சாட்சி, சுயம் எல்லாம் சொல்றாங்களே, விட்னஸ், செல்ஃப், அது என்ன? நான் பாக்கறேன், நீங்க இருக்கீங்க, இது தனித்தனி இல்லையா?
நம்ம சாதாரண பார்வைக்கு அப்படித்தான் தெரியும். ஆனா அத்வைதம் சொல்றது இந்த பாக்குற நான் பார்க்கப்படுற பொருள்னு தனித்தனியா இருக்கிறது ஒரு தோற்றம் தான், ஒரு இலுஷன்.
அப்போ நிஜம் என்ன?
அந்த முழுமையான ஒண்ணு மட்டும்தான் இருக்கு. ரமணர் சொல்ற மாதிரி தனியா ஒரு பார்ப்பவனோ பார்க்கப்படுற பொருளோ இல்ல.
ஒரு நிமிஷம். நான் பாக்கறேன், நான் கேக்கறேன்னு நான் உணர்றேன்ல, அப்போ நம்ம எண்ணங்களா இந்த பிரிவை உண்டாக்குதா? மனசுதான் பிரிக்குதா பார்க்கிறவன், பார்த்தல், பார்க்கப்படுவதுன்னு?
கரெக்ட். நீங்க கேட்டது மிக சரியான பாயிண்ட். எண்ணம் தான் இந்த பிரிவை பண்ணுது, யதார்த்தத்தை இப்படி பீஸ் பீஸா காட்டுது. ஆனா உண்மையான புரிதல், அந்த ஞானம் வந்து இந்த வேறுபாடுகளை எல்லாம் தாண்டி நிக்குது. அங்க பார்ப்பதும் ஒண்ணுதான், பார்க்கப்படுவதும் ஒண்ணுதான்.
ஓகே ஓகே சரி, அடுத்த பகுதிக்கு போலாம். யதார்த்தத்தோட தன்மை, அதை எப்படி உணர்றது? நாம பாக்குற இந்த உலகம், இந்த தோற்றங்கள், இதெல்லாம் உண்மை இல்லையா அப்போ?
ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, நம்ம கண்ணு, காது, மூக்கு வழியா உணர்ற இந்த உலகம் வந்து முழுமையான உண்மை இல்ல. இது ஒரு சார்பு உண்மை, ரிலேட்டிவ் ரியாலிட்டி.
சார்பு உண்மையா?
ஆமா, அடிப்படை யதார்த்தம், அப்சல்யூட் ரியாலிட்டி, அது அந்த முழுமையான ஒண்ணுதான். இதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கம்பேரிசன் தராரு பாருங்க, குவாண்டம் இயற்பியல்ல இருந்து.
குவாண்டம் பிசிக்ஸா? எங்க அத்வைதம், எங்க குவாண்டம் பிசிக்ஸ்? என்ன தொடர்பு சொல்றார்? கொஞ்சம் சிம்பிளா சொல்லுங்க.
சொல்றேன். இது வந்து நேரடியா ப்ரூஃப்னு எடுத்துக்க வேணாம், ஆனா சில ஐடியாஸ் ஒத்து போகுதுன்னு அவர் சொல்றாரு.
சரி.
உதாரணத்துக்கு குவாண்டம்ங்க ஒரு பார்ட்டிகிளை நாம கவனிக்கிறோமா இல்லையாங்கிறத பொறுத்து அது துகளா இல்ல அலையாவா வேவ் பிஹேவ் பண்ணுது. அதாவது அப்சர்வரோட ரோல் இருக்கு. இது வந்து அத்வைதம் சொல்ற மாதிரி சாட்சி அல்லது விழிப்புணர்வு யதார்த்தத்துல ஒரு பங்கு வகிக்குதுங்கிறதோட கொஞ்சம் ஒத்து போகுது இல்லையா?
யோசிக்க வைக்குது.
இன்னொன்னு, இந்த குவாண்டம் என்டாங்கிள்மெண்ட். ரெண்டு துகள் ஒரு காலத்துல ஒன்னா இருந்து பிரிஞ்சாலும் எவ்வளோ தூரம் போனாலும் ஒண்ணுல ஒரு மாற்றம் வந்தா உடனே இன்னொன்னுலயும் தெரியுது.
ஆமா ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
இது வந்து பிரிக்க முடியாத ஒரு தொடர்பை, ஒரு ஒருமைப்பாட்டை காட்டுது. அணுக்கள் கூட திடப்பொருள் இல்ல, வெறும் எனர்ஜி ஃபார்ம்ஸ் தான் சொல்றாங்க. இது எல்லாமே அத்வைதம் சொல்ற அந்த அடிப்படை ஒன்னு, ஒன்னஸ், அதோட ஒரு எதிரொலி மாதிரி இருக்குன்னு ஆசிரியர் சொல்றாரு. பட் இது ஒரு ஒப்புமை தான், அறிவியல் ப்ரூஃப் இல்ல.
புரியுது புரியுது, ஒரு அனாலஜி மாதிரி. சரி, புத்தர் சொன்ன நிலையற்ற தன்மை, இம்பெர்மனன்ஸ் பத்தியும் பேசுறாரு இல்லையா? எல்லாம் மாறிட்டே இருக்கும்னு.
ஆமா, அது புத்தரோட மிக முக்கியமான போதனை. இந்த உலகத்துல எல்லாமே தோன்றி மறையக்கூடியது, மாறிட்டே இருக்கும், எதுவுமே நிரந்தரம் இல்ல.
அப்போ எது உண்மை, எது நிரந்தரம்?
வோல்ஃப் சொல்றார், இந்த வடிவங்களற்ற விழிப்புணர்வு, அதாவது நீங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்த, இறந்த பின்னாடி இருக்க போற அந்த அடிப்படை உணர்வு நிலை, அது மட்டும்தான் நிரந்தரம், அதுதான் உண்மை. ரமணரும் அதானே சொல்வார், தோன்றி மறைவது உண்மை அல்ல.
அப்போ இந்த நான் நாம புடிச்சிட்டு இருக்கோமே, இந்த உடல், இந்த மனசு, இந்த ஞாபகம், இதுதான் எல்லா பிரச்சனைக்கும் வேர்னு வர்றோமா?
இது எப்படி தாண்டி போறது?
மிகச்சரியா சொன்னீங்க. இந்த குறுகிய நான்கிற எண்ணம் தான் எல்லா பிரிவுக்கும், ஈகோவுக்கும், அதனால வர்ற பயம், ஆசை, கோவம், துக்கம் எல்லாத்துக்கும் மூலம்.
ஆமா.
ரமணர் இதுக்கு ஒரு சிம்பிள் வழி சொல்றாரு. நான் யார், who am I ன்னு உள்ளுக்குள்ள கேட்டுட்டே இரு. இந்த கேள்வி வந்து அந்த லிமிட்டட் நான்கிற அடையாளத்தை கரைச்சி உன்னோட உண்மையான எல்லை இல்லாத சுயத்துக்கு கூட்டிட்டு போகும்.
ஓகே, தியரியா இது புரியுது. ஆனா பிராக்டிக்கலா அத்வைத்தமா வாழ்றதுன்னா என்ன? அதோட இம்பாக்ட் எப்படி இருக்கும்? முதல்ல அந்த உணர்தல், விழிப்புணர்வு எப்படி வரும்? ஒரு பெரிய லைட் எரிஞ்ச மாதிரி இருக்குமா?
அதுதான் இன்ட்ரெஸ்டிங். இந்த உணர்தல்ங்கிறது நம்ம பார்வை மாறுறது, பெர்ஸ்பெக்டிவ் ஷிஃப்ட். இருமை பார்வையிலிருந்து நான் வேற, உலகம் வேற, அத்வைத்த விழிப்புணர்வுக்கு எல்லாம் ஒண்ணுன்னு மாறுறது.
சரி.
சிலருக்கு இது பெரிய ஷாக்கிங் அனுபவமா இருக்கலாம். ஆனா நிறைய பேருக்கு இது ரொம்ப அமைதியா கொஞ்சம் கொஞ்சமா நடக்கலாம். முக்கியம் என்னன்னா, இந்த பார்வை மாற்றம் நம்ம மதிப்புகளையும் நடத்தைகளையும் ஒரு நேச்சுரல் மாற்றத்தை கொண்டு வரும். முக்கியம்.
சும்மா ஒரு பொருள் மேல ஆசை இல்லாம இருக்கிறதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
இது ரொம்ப ரொம்ப ஃபண்டமெண்டல். கிருஷ்ணமூர்த்தி இதை பத்தி நிறைய பேசுவார். எல்லாத்து மேலேயும் இருக்கிற பற்ற விடுறது. குறிப்பா நாம புடிச்சு வச்சிருக்கிற கருத்துக்கள், நம்பிக்கைகள், கொள்கைகள்.
ஆமா, அதுல ரொம்ப பிடிவாதம் இருக்கும்.
அதே, அது மேல உள்ள பற்ற விடுறது. ரமணர் சொல்ற மாதிரி அந்த பொய்யான நான்ங்கிற சுய பிம்பத்தை துறக்கிறது. இப்படிதான் நடக்கணும், இதுதான் வேணுங்கிற எதிர்பார்ப்பை கைவிடுறது. இது வெறும் பொருள் மேல ஆசை இல்லாம இருக்கிறது மட்டும் இல்ல, நம்ம ஈகோவோட பிடியே தளர்த்துறது.
பற்றற்ற தன்மையோட சேர்த்து சமநிலை, இக்வானிமிட்டி பத்தியும் சொல்றாரு. நல்லது கெட்டது எல்லாத்தையும் எதுக்காம ஏத்துக்கிறது, இருப்பதுடன் இருக்கிறது. அப்பா, கேட்கவே கஷ்டமா இருக்கே. இது எப்படி முடியும்?
ஆமா, இது ஒரு பெரிய சேலஞ்சு மாதிரி தான் தெரியும். ஆனா இது ஒரு பிராக்டிஸ். மனசளவுல, உணர்ச்சி அளவுல, பொருள் அளவுல என்ன நடந்தாலும் அதோட சண்டை போடாம அதை அப்படியே அக்செப்ட் பண்ண பழகுறது. நம்ம ரெசிஸ்டன்ஸை கைவிடுறது தான் முக்கியம். இருப்பதுடன் இருக்கிறதுன்னா இதுதான். இதோட சேர்ந்த ஒரு ஆழமான புரிதல் தான் லாபமும் இல்லை, இழப்பும் இல்லை. No profit, no loss.
அது என்ன, லாபமும் இல்லை இழப்பும் இல்லை?
அதாவது இந்த சுய உணர்தல் நிலையில நீங்க புதுசா எதையும் அடைய போறதில்ல. ஏற்கனவே உங்ககிட்ட இருந்த எதையும் இழக்க போறதும் இல்ல.
ஏன்?
ஏன்னா நீங்க எப்பவுமே அந்த முழுமையான ஒன்னா தான் இருக்கீங்க. அதை இப்போ ரெக்கக்னைஸ் பண்றீங்க, அவ்வளவுதான். அந்த உண்மையை ஏத்துக்கிறீங்க. அதனால எதையோ அடையணுங்கிற ஓட்டமும் இருக்காது, எதையோ இழந்துட்டோமேங்கிற கவலையும் போயிடும். இது ஒரு பெரிய ரிலீஃப் இல்லையா?
ஆமா, நிச்சயமா. அப்போ இதுல நம்பிக்கை, மத சடங்கு இதுக்கெல்லாம் வேலையே இல்லையா?
அத்வைதம் நேரடி அனுபவம் பத்தினது, டைரக்ட் ரியலைசேஷன். வெறும் நம்பிக்கை பத்தினது இல்ல. உண்மை இங்கேயே இப்பமே இருக்கு. அதை உணர்றதுக்கு வேற எந்த நம்பிக்கையோ சடங்கோ கட்டாயம் இல்ல. சில சமயம் ஆரம்பத்துல அது உதவலாம், ஆனா கடைசியில அதையும் தாண்டி போகணும்.
புரிஞ்சுது. சரி, தெளிவு கிடைச்சதுக்கு அப்புறம் செய்யற செயல் எப்படி இருக்கும்? அதுக்கு முன்னாடி செய்யறது குழப்பத்திலேருந்து வரும். ஆனா அப்புறம்?
ஆமா, ஆசிரியரா தான் சொல்றாரு.
தெளிவுக்கு முன்னாடி நம்ம ஆக்ஷன் எல்லாம் நம்ம ஈகோ, ஆசை, பயம் இதோட பேசிஸ்ல தான் இருக்கும். ஆனா சுய உணர்தலுக்கு பிறகு செயல்கள் அந்த கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங்லேருந்து ரொம்ப நேச்சுரலா எந்த விதமான செல்ஃபிஷ் எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம வரும். அதனால தான் மத்தவங்களோட துன்பத்தை அதோட ரூட் காஸான அந்த நான் எண்ணத்திலேருந்து நீக்க உதவுறது தான் ஹையஸ்ட் சர்வீஸ்னு சொல்றாங்க. ரமணர் சொல்ற மாதிரி சுய உணர்ந்த ஞானி சும்மா இருந்தாலே போதும், அவரோட பிரசன்ஸே உலகத்துக்கு நல்லது செய்யும்.
நாம செய்யறோம்னு நினைக்கிறோமே, இந்த செய்பவர் தன்மை, டுவர்ஷிப், இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே. நான் தானே டிசைட் பண்றேன், நான் தானே செய்யறேன். ஆனா அத்வைதம் வேற மாதிரி சொல்லுதா?
இதுவும் கொஞ்சம் ஆழமான விஷயம். நாம நினைக்கிறோம் நான் செய்யறேன்னு. ஆனா அத்வைத பார்வையில உண்மையான டூவர் அந்த சின்ன நான் இல்ல, அந்த முழுமையான பிரம்மன் தான் இந்த உடல் மனோங்கிற இன்ஸ்ட்ருமெண்ட் வழியா செயல்படுது. இதை உணர்றது தான் செய்பவர் தன்மையை தாண்டி போறது. கீதையில கிருஷ்ணர் சொல்றதும் இதுதானே.
ஆமா, எல்லா செயல்களும் இயற்கையோட குணங்களால செய்யப்படுது.
அகங்காரத்தால மயங்கினவன் தான் நான் செய்பவன்னு நினைக்கிறான்.
அதேதான். அப்ப துன்பம், சஃபரிங், உடல் வலி வேற, ஆனா அந்த மன கஷ்டம், வேதனை, இதுக்கும் அந்த நான் தான் காரணமா?
நிச்சயமா. வோல்ஃப் சொல்றார், துன்பங்கிறது முதல்ல மனசு சம்பந்தப்பட்டது, உணர்ச்சி சம்பந்தப்பட்டது. இது ஏதோ ஒண்ணு மேல பற்று வச்சு அது கிடைக்காதப்போ இல்லாட்டி போகும்போதோ வருது. இதோட ஆணி வேர் நான் துன்பப்படுபவன் அப்படின்ற ஐடியா.
சரி.
அந்த துன்பப்படுற நான்கிறதே ஒரு கற்பனைன்னு தெரிஞ்சிடுச்சுன்னா அப்புறம் துன்பமும் இல்ல. உடல் வலி இருக்கலாம், ஆனா அதனால வர்ற மனக்கஷ்டம் இருக்காது.
ரமணர் சொன்னதா ஒரு ஷார்ட்கட், ஒரு குறுக்கு வழி பத்தி பேசுதே புத்தகம். அது என்ன அவ்ளோ ஈஸியா?
அது நேரடி பாதைன்னு சொல்லலாம். ஆனா ஈஸியான்னு கேட்டா நம்ம ரெடினஸ பொறுத்தது. அந்த ஷார்ட்கட் என்னன்னா, இந்த தனி நான், இந்த ஈகோங்கிற ஐடியாவுக்கே சரண்டர் ஆயிடுறது. அதுக்கு செத்து போறது.
செத்து போறதா?
ஆமா, ரமணர் கேப்பாராம், are you ready to die? அதாவது அந்த ஃபேக் ஐடென்டிட்டியை முழுசா விட நீ தயாரா? இதுதான் டைரக்ட் பாத். ஆனா இதுக்கு பயங்கரமான உள்நோக்கு, தைரியம் வேணும்.
சரி. புத்தகம் ஒரு அழகான உவமையும் சொல்லுதே, அந்த 10 எருது மேய்க்கிற படங்கள், ஆக்ஸ் ஹர்டிங் பிக்சர்ஸ், அது எதை சொல்லுது?
ஆமா, இது ஜென் பௌத்தத்துல ரொம்ப ஃபேமஸ். ஒருத்தரோட ஆன்மீக பயணத்தோட ஸ்டேஜஸ காட்டுது. ரொம்ப சிம்பிளா சொன்னா, ஒன்னு, முதல்ல தேட ஆரம்பிக்கிறது, சர்ச்சிங். ரெண்டு, அப்புறம் அதோட தடம் தெரியுது, ட்ரேசஸ். மூணு, திடீர்னு ஒரு சின்ன கிளிம்ஸ், அந்த எருத பாக்குறது, ஃபர்ஸ்ட் கிளிம்ஸ். நாலு, அப்புறம் அதை பிடிக்கிறது, கேட்சிங். இதுதான் அந்த ரியலைசேஷன் மொமெண்ட் மாதிரி. ஆனா அது இன்னும் அடங்கல. அஞ்சு, அதை அடக்கிறது, டேமிங். அந்த புரிதலை நிலைநிறுத்துறது, மனசை கண்ட்ரோல் பண்றது.
6. அப்புறம் அது மேலேயே சவாரி செஞ்சு வீட்டுக்கு போறது, ரைடிங் ஹோம். இப்போ அந்த விழிப்புணர்வு ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸா இருக்கு. 7. அப்புறம் எருதே மறந்து போகுது, ஆக்ஸ் ஃபர்காட்டன். நான் உணர்ந்தவன்கிற எண்ணமும் போச்சு, செல்ஃப் இமேஜ் போச்சு. 8. எருதும் சரி சுயமும் சரி ரெண்டுமே மறந்து போகுது, போத் ஃபர்காட்டன். கம்ப்ளீட் எம்டினஸ், ஒன்னும் ஸ்பெஷல் இல்ல, எல்லாம் ஒன்னு. 9. மூலத்தை அடையிறது, ரீச்சிங் the source, அந்த அடிப்படை உண்மையில நிக்கிறது. 10. கடைசியா சந்தைக்கு பிறன்றது, உலகத்துக்குள்ள வந்து அந்த அத்வைத பார்வையோட நார்மலா வாழறது, மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்றது. இது ஒரு கம்ப்ளீட் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஜேர்னி மாதிரி.
ரொம்ப அழகா இருக்கு இந்த உவமை. சரி, சில பொதுவான கேள்விகள், தப்பான புரிதல்கள் பத்தியும் பேசுறாரு இல்லையா? இப்போ நிறைய பேர் அத்வைதம் பத்தி பேசுறாங்க. டோனி பார்சன்ஸ், ஆத்யா சாந்தி, நீங்க சொன்ன வுல்ஃப், ரமணர், கிருஷ்ணமூர்த்தி, இவங்க எல்லாம் சொல்றது ஒண்ணுதானா இல்ல வேற வேறயா?
இது நல்ல கேள்வி. சில டீச்சர்ஸ் சில விஷயங்களை எம்பசைஸ் பண்ணுவாங்க, சிலரோட ஸ்டைல் வேற மாதிரி இருக்கும். ஆனா எல்லாரும் சுட்டி காட்டுறது அந்த ஒரே அத்வைத உண்மைதான்.
சரி.
சிலருக்கு ரமணரோட டைரக்ட் அப்ரோச் பிடிக்கும், சிலருக்கு கிருஷ்ணமூர்த்தியோட அனலிட்டிக்கல் வியூ பிடிக்கும், சிலருக்கு உல்ஃப் மாதிரி மாடர்ன் டீச்சர் சொல்றது ஈஸியா புரியலாம். முக்கியம் என்னன்னா அந்த மெசேஜ்ல கவனம் வைக்கணும், மெசஞ்சரை புடிச்சிட்டு தொங்கக்கூடாது.
நம்ம பாஸ்ட் எக்ஸ்பீரியன்சஸ், நாம செஞ்ச தியானம், யோகா மாதிரி பயிற்சிகள், இதெல்லாம் இந்த உணர்தலுக்கு உதவுமா இல்ல அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லையா?
வோல்ஃப் சொல்றது இந்த அனுபவங்கள், பயிற்சிகள் எல்லாம் நம்ம மனசை தயார்படுத்தலாம், ஒரு பக்குவத்தை கொடுக்கலாம். புத்தர் பல வருஷம் தவம் செஞ்சார். வெயின் லிக்வர்மீன் ஒருத்தர், அவர் ட்ரக் அடிக்ஷன்ல இருந்து மீண்டு வந்தது அவர் தயார்படுத்தியிருக்கலாம். ஆனா இது எதுவுமே டைரக்ட் காஸ் இல்ல.
ஓ.
நேரடியான உணர்தலுக்கு இந்த சாஸ்திரம் பயிற்சின்ற கோலைய கடைசியில விட்டுடணும்னு சொல்றாரு. அது ஒரு தோணி மாதிரி, கரை சேர்ந்ததும் தோணியை விட்டுடணும்.
மனசுல ஓயாம ஓடுற எண்ணங்கள், இந்த மைண்ட் சாட்டர், இது பெரிய பிரச்சனை இல்லையா நிறைய பேருக்கு? அத்வைத பார்வையிலே இது எப்படி பாக்குறது? நிறுத்தணுமா?
இதுவும் நிறைய பேர் கேட்கறது. அந்த முழுமையான விழிப்புணர்வு நிலையில இந்த மனசலசலப்பு ஒரு பெரிய மேட்டரே இல்ல. ஏன்னா அந்த எண்ணத்தை ஓன் பண்ற, இது ஏன் எண்ணம், இதை பிடிக்கலன்னு சொல்ற அந்த நான்கிறதே ஒரு கற்பனைன்னு புரிய ஆரம்பிச்சிடும்.
அப்போ
மனசு அமைதியா இருக்கா சலசலப்பா இருக்காங்கிறதுல ஒரு ப்ரிஃபரன்ஸ் இருக்காது. அதனால எண்ணத்தை நிறுத்த ட்ரை பண்றதுல பாயிண்ட். அந்த எண்ணத்துக்கு பின்னாடி இருக்கிற அதை உண்மைன்னு நம்புற சுயத்தை தாண்டி போறது தான் பாயிண்ட்.
குற்ற உணர்வு, கில்ட், போன ஜென்மத்துல இல்ல போன வருஷம் செஞ்ச தப்ப நினைச்சு வருத்தப்படுறது, ரிக்ரெட், இதெல்லாம் வந்தா என்ன செய்யறது?
இதுவும் அதே மாதிரி தான். நாம் அந்த உணர்வை எதிர்க்காம, ரிசிஸ்ட் பண்ணாம, அடக்க நினைக்காம இருந்தா அது சும்மா நம்ம கான்சியஸ்னஸ்ல வந்துட்டு போற ஒரு விஷயமா தெரியும், ஒரு மேகம் மாதிரி.
சரி.
அதை சமநிலையோடு ஏத்துக்கிறது தான் வழி.
அதுல மூழ்கவும் வேணாம், அதை வெறுக்கவும் வேணாம்.
மறுபிறப்பு, ரீபர்த் பத்தி அத்வைதம் என்ன சொல்லுது?
அத்வைத்த பார்வையில மறுபிறப்புங்கிறது ஈகோவை பேஸ் பண்ண ஒரு கான்செப்ட். ஏன்னா பிறக்க, சாக, மறுபடியும் பிறக்க ஒரு தனி நான் வேணும் இல்லையா?
ஆமா.
ஆனா அத்வைதம் சொல்றது அந்த தனி நான்கிறதே ஒரு தோற்றம்தான். நம்ம உண்மையான இயல்பு, ட்ரூ நேச்சர், அது பிறக்காதது, இறக்காதது. அது டைம் அண்ட் ஸ்பேஸ்க்கு அப்பாற்பட்டது. அப்போ எது பிறக்க போகுது, எது மறுபடி பிறக்க போகுது?
அப்போ இந்த சித்திகள், சைக்கிக் பவர்ஸ் ஞானிகளுக்கு இருக்குமா?
வோல்ஃப் ரமணரை ஃபாலோ பண்ணி சொல்றது, இந்த சித்திகள்லாம் நிலையற்றது. அது ஈகோவோட சம்பந்தப்பட்டிருக்கலாம். சில சமயம் அதுவே ஆன்மீக முன்னேற்றத்துக்கு தடையா கூட இருக்கலாம்.
எதனால?
ஏன்னா அந்த பவரை நான் யூஸ் பண்றேன்னு நினைக்கிறப்போ ஈகோ ஸ்ட்ராங் ஆயிடும். சுய உணர்தல், செல்ஃப் ரியலைசேஷன் தான் ஹையஸ்ட் பவர். அது கிடைச்ச பிறகு வேற எதுவும் தேவையில்லை.
சரி, இன்னொன்னு, இலாசியவாதம், ஐடியலிசம். உலகம் இப்படி இருக்கணும், மக்கள் இப்படி இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோமே, அது சரியா?
விஷயங்கள் எப்படி இருக்கணும்னு நம்ம ஒரு ஐடியாவை கெட்டியா புடிச்சுக்கிட்டு ரியாலிட்டி அதுக்கு மாறா இருக்கும்போது தான் நமக்கு டிசப்பாயின்மெண்ட், கோபம், அதிருப்தி எல்லாம் வருது. இதுவும் ஒரு கான்ஃப்ளிக்ட் தான்.
ஆமா.
அத்வைதம் இதை தாண்டி இருப்பத அப்படியே ஏத்துக்க சொல்லுது. எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாம, எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம.
அப்போ கடைசியா ஞானம் அடையிறது, என்லைட்டன்மெண்ட். இது ஒரு கோலா, ஒரு இலக்கா, அதை நோக்கி போகணுமா?
இது ரொம்ப முக்கியமான கேள்வி. ஞானத்தை ஃபியூச்சர்ல அடைய வேண்டிய ஒரு கோலா பார்த்தாலே நாம இப்ப அது இல்லாம இருக்கோங்கிற செப்பரேஷன் ஐடியாவை அது ஸ்ட்ரென்தன் பண்ணுது.
சரிதானே?
அத்வைதம் சொல்றது, அந்த ஞானம், அந்த முழுமையான யதார்த்தம் எப்பவுமே இங்கேயே இப்பவே இருக்கு. அதுதான் நம்ம நேச்சர். நாம பண்ண வேண்டியது அதை தேடி எங்கேயோ ஓடுறதில்ல. அந்த உண்மைய இங்கேயே இப்பவே ரெக்கக்னைஸ் பண்றது தான். அந்த எக்ஸ்பெக்டேஷனை சரண்டர் பண்றது. பயணிக்க தூரமே இல்ல.
ரொம்ப அருமையான விளக்கங்கள் கொடுத்தீங்க. அப்போ இந்த முழு உரையாடல்ல இருந்து ராபர்ட் வால்ஃப் புத்தகத்தோட மையச் செய்திய எப்படி தொகுக்கலாம்? கேக்குறவங்களுக்கு ஒரு குவிக் சம்மரி மாதிரி.
நிச்சயமா. அத்வைத்தம்ங்கிறது என்னன்னா, நம்மளோட உண்மையான இயல்பு, நாம எல்லாரும் அந்த பிரிக்க முடியாத முழுமையான யதார்த்தம், அந்த அப்சல்யூட் செல்ஃபோட ஒரு அங்கம்ங்கிறத நமக்கு ஞாபகப்படுத்துற ஒரு வழிகாட்டி.
சரி.
இந்த உணர்தல், ரியலைசேஷன்ங்கிறது நாம பழகி போன அந்த குறுகிய நான் வேற உலகம் வேறங்கிற டியூலிஸ்டிக் வியூல இருந்து விடுபட்டு இந்த அத்வைத்த விழிப்புணர்வுக்கு திரும்புற ஒரு மனமாற்றம். இந்த மாற்றம் பற்றற்ற தன்மையையும் நடப்பதை அப்படியே ஏத்துக்கிற சமநிலையையும் கொண்டு வருது. இது மூலமா மனசுல உள்ள குழப்பம், முரண்பாடு, துன்பம் இதிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்குது. அதுதான் சாரம்.
கேக்குற உங்களுக்கு இது உங்களுடைய நாங்கிற உணர்வு, நீங்க உலகத்தை எப்படி பிரிச்சு பாக்குறீங்க, உங்களுக்கும் மத்தவைகளுக்கும் உள்ள ஒற்றுமை, நீங்க எது மேலெல்லாம் பற்று வச்சிருக்கீங்கன்னு ஆழமா யோசிக்க இது ஒரு நல்ல வாய்ப்பா இருக்கும்னு நினைக்கிறோம்.
இறுதியா ஒரு கேள்வி யோசிக்கிறதுக்கு. இந்த முழுமையான யதார்த்தம், இந்த அத்வைத நிலை எப்பவுமே முழுசா இங்கே இந்த மொமெண்ட்ல இருக்குன்னு சொல்றோம் இல்லையா? அப்படின்னா அதை நாம எந்த தருணத்திலையும் உணர்ந்துக்காம இருக்கிறத எது நிஜமாவே தடுக்குது?
இந்த கேள்வியோட இன்னைக்கு நிறைவு செய்வோம். மீண்டும் சந்திப்போம்.